ஏர்போர்ட்ல நடந்த தள்ளுமுள்ளுல கங்கனா ரணாவத்தோட கன்னத்திலே அறைஞ்சிட்டாங்க குல்விந்தர் கவுர். பயணிகளுக்கு பாதுகாப்பா இருக்க வேண்டிய காவலர் இப்படி ஒரு எம்பியை போட்டு அடிக்கிறது எந்த வகையில நியாயம் அப்படின்னு யாருமே கேட்டதா தெரியல. அதை விட்டுட்டு பஞ்சாப் விவசாயிகளை பத்தி தப்பா பேசின கங்கனாவை நீ கன்னத்துல அறைஞ்சது ரொம்ப கரெக்ட் தான் மண்ணின் மகளே அப்படின்னு அந்த பெண் காவலரை பாராட்டி தள்ளிக்கிட்டு இருக்காங்க. பாராட்டுறவங்கள பாதி பேரு பிஜேபியின் எதிரிங்க, மோடியை பிடிக்காதவங்க. அது என்னவோ பட்டவர்தனமா தெரியுது. கருத்து சொல்றதுக்கு பதிலடி கன்னத்துல அறையிறது தான் அப்படின்னு இவங்க எல்லாம் ஒத்துக்கிறாங்களா? அப்ப கற்பனையா சில காட்சிகளை பார்ப்போம். சனாதனத்தை ஒழிக்கணும்னு சொன்ன ஒரு South Indian V I P North Indian ஏர்போர்ட்ல போய் இறங்குறாரு. எங்க மதத்தை பத்தி தப்பா பேசுறதுக்கு உங்களுக்கு எப்படி தைரியம் வந்தது அப்படின்னு அங்க இருக்க ஒரு காவலர் தாக்குறாருன்னு வச்சுக்கோங்க. திருப்பதி கோவில் உண்டியல் பக்கத்துல எதுக்கு பாதுகாப்பு போலீஸ்? ஆண்டவர் இருக்கிறது உண்மையா இருந்தா அவர் காப்பாத்த மாட்டாரா உண்டியல அப்படின்னு சில வருஷங்களுக்கு முன்னாடி திருச்சி மீட்டிங்ல பேசினாங்க திமுக எம்பி கனிமொழி. இதுல